Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ சமீபத்தில் ஒரு வெற்றிகரமாக ஓடிய படம் கேரளா அண்ட் தமிழ்நாட்டில் ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்கன்னா செம போடு போட்ட படம் ManjummelBoys. So இந்த படத்தோடைய டீம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சமீபத்தில் ரஜினி சாரை சந்தித்து அவர்கிட்ட வந்து வாழ்த்துக்கள் பெற்றிருக்காங்க. ஸோ ரஜினி சார் எப்போதுமே ஒரு நல்ல படம் வந்தால் அந்த படத்தோட டீமை கூப்பிட்டு அவங்க நேரில் கூப்பிட்டு வாழ்த்துக்கள் சொல்கிறது அவருடைய பழக்கம். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இந்த படத்தோட டீம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ரஜினி சாரை சந்தித்து நேரில் பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் பெற்றிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயின்னு இருக்குங்க. ஸோ இந்த படத்தோடைய தெலுங்கு டப்பிங்கும் இப்போ இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகுதுன்ற மாதிரி நியூஸ் வந்துருக்கு. ஸோ இதை தாண்டி அடுத்தது இப்போ நம்ம தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்தை பற்றின அப்டேட்டுக்கு வரும். இந்த படத்துல ரஜினி சார் வில்லனிசம் பார்த்தீங்கன்னாக்கா வேற மாதிரி இருக்கும், மிரட்ட போறாரு அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜ் பல இன்டர்வியூல சொல்லிட்டாரு. அதை தான் இப்போ நேத்தி நடந்த விகடனுடைய ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. ஸோ அந்த ஃபங்க்ஷன்லையும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து அதே தான் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா உறுதிப்பட சொல்லியிருக்காரு. செய்தியாளர்கள் சந்திப்பில் கேட்கும் போது ரஜினி சார் கிட்ட நான் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த வில்லனிசம் தான், அது எந்த அளவுக்கு நான் கொண்டு வரணும்னு நினைக்கிறேனோ அது இந்த படத்தில் நான் யூஸ் பண்றேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதில் நான் ஜெயிச்சு காட்டுவேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதை வந்து கொண்டு வருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த போஸ்டர் ஒன்னே போதும் இந்த படத்து மேல இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு எகிரி வச்சிருக்குன்றது கண் கூட நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ரொம்ப நாளா எல்லாருமே என்கிட்ட கேட்டது இந்த படத்தோட ஏதாவது ஒரு அப்டேட் கிடைக்குமா, ஏதாவது ஒரு அப்டேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு எக்ஸாக்டான டைமா இருக்கும்னு நான் நினைச்சேன். சன் பிக்சர்ஸ் அதுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்தாங்க. உடனே இந்த அப்டேட் நாங்கள் கொடுத்துட்டோம். இன்னும் நிறைய சர்ப்ரைசஸ் எல்லாமே உங்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி முடிச்சிருக்காரு. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருக்குங்க. இந்த படம் டைம் டிராவல் கதையா, இல்லை வேற ஏதாவது கதையா, கோல்டு ஸ்மக்லிங் சம்மந்தமா ஏதாவது ஒரு கதையா, இல்லை வேற ஏதாவது வித்தியாசமான கதை சப்ஜெக்ட் எடுக்க போறாங்களா? ஏன்னா அவர் அதான் சொல்றாரு, இது வரைக்கும் நீங்க ரஜினி சார் இந்த ஒரு மாதிரியான கதையில நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்கன்னு இருக்காரு. அப்ப என்ன மாதிரியான கதை ரஜினி சார் இது வரைக்கும் நடிக்கலையோ அந்த மாதிரியான ஒரு கதையை நம்ம வந்து யோசிக்கணும். அப்ப time travel, gold smuggling, gold smuggling கூட அவர் நடிச்சுட்டாருங்க ஏற்கனவே. டைம் டிராவல் மட்டும் தான் அவர் அது தொடாத சப்ஜெக்டா இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அவங்க தொடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.